அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோல உப உப நட்சத்திரம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். என்ன சார் உப நட்சத்திரம்னு சொன்னீங்க, இப்ப உப உப நட்சத்திரம்னு சொல்றீங்க, இப்படியே போயிட்டே இருக்குமா அப்படின்னு சில நண்பர்கள் கேட்பாங்க. முக்கியமா கேபி முறைக்கு புதுசா வர சில நண்பர்கள் கேட்பாங்க. அதான் சார், நம்ம கண்ட்ரி இந்தியாவை எடுத்துக்கோங்க. இந்தியாவை பல மாநிலங்களா பிரிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு மாநிலத்தையும் பல மாவட்டங்களா பிரிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்தையும் பல ஊர்களா பிரிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு ஊரையும் பல தெருக்களா பிரிச்சு வச்சிருக்காங்க. இவ்வளவு பிரிவுகள் இருக்கிறதுனால தான் நம்மளோட லொகேஷனை எக்ஸாக்டா இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியுது. ஸோ இவ்வளோ டீடைல்ஸ் கொடுத்தாதான் நம்ம கொரியரை கூட ஈஸியா ரிசீவ் பண்ண முடியுது. ஓகேவா? அதே போலதான் சார் ராசி மண்டலத்துல நட்சத்திரம், உபநட்சத்திரம், உப உப நட்சத்திரம் இந்த மாதிரி பிரிவுகள் அதிகமா இருக்கிறதுனால தான் ஒரு கிரகத்தோட நிலையை துல்லியமா எடுக்க முடியுது. ஓகேவா? கிரக நிலைகள் தான் ஜாதகமே. கிரக நிலைகள் துல்லியமா இருந்தாதான் ஜாதக பலன்கள் துல்லியமா வரும். ஓகேவா? சோ அதனால இந்த மாதிரி பிரிவுகள்லாம் மிக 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 அவசியமான ஒன்று. ஓகேவா? சோ இந்த மாதிரி பிரிவுகள் ஏற்படுத்தி ஜோதிடத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனதுனாலதான் இந்த கேபி ஜோதிட முறையில ஒரு ஜாதகம் கணிக்கும் போது டைமை ஒரு நிமிஷம், ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நீங்க கூட்டினாலோ குறைச்சாலோ ஜாதகம் மாறுது. ரொம்பவே சென்சிட்டிவான மெத்தடு. சென்சிட்டிவா இருக்கிறதுனால தான் மோஸ்ட் அக்யூரேட் மெத்தடாகவும் இந்த மெத்தட் இருக்கு. ஸோ ஓகேவா? ஸோ இப்போ அகெயின் உபோபநட்சத்திரத்துக்கு வருவோம். ஸோ இந்த வீடியோல உபோபநட்சத்திரம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் அடுத்த செக்மெண்ட்ல, இந்த வீடியோல ரெண்டாவது செக்மெண்ட்ல உபோபநட்சத்திரத்தோட அளவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ அதுலேயே உங்களுக்கு ஒன்பது கிரகங்களோட உபோபநட்சத்திர அளவுகள் என்னன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் கடைசி செக்மெண்ட்ல உபோப நட்சத்திரங்களோட வரிசை ஆர்டர் எப்படி அமைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலா சார் உபநட்சத்திர டாபிக்ல பாத்தீங்கன்னா மூணு வீடியோஸ் கொடுத்துருப்பேன். உபநட்சத்திரம்னா என்ன, அப்புறம் அளவுகளுக்கு தனி வீடியோ, அப்புறம் அமைப்புக்கு தனி வீடியோ. பட் இந்த உப நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே வீடியோ தான். ஸோ மூணையும் ஒரே வீடியோலே கவர் பண்ணிட்டேன். ஏன்னா உபநட்சத்திரமும் உப உபநட்சத்திரமும் கான்செப்ட்ல மோரார்லெஸ் சேம் தான், அதாவது லாஜிக்ல மோரார்லெஸ் சேம் தான். ஸோ அதனால இந்த ஒரு வீடியோவே போதும். உபநட்சத்திரம் டாப்பிக்கை பார்த்து நல்லா புரிஞ்சு வச்சிருந்தாலே இந்த உபநட்சத்திர டாப்பிக்கை ஈஸியாக உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ ஆஸ் யூஸ்வல் போன வீடியோ பேட்டர்ன் தான் இந்த வீடியோவும். So slides with background voice. ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸ்கிரீனை பாருங்க. ஒரு தசைய ஒன்பது புத்திகளா பிரிச்ச அதே பாணியில தான் ஒரு நட்சத்திரத்தை ஒன்பது உப நட்சத்திரங்களா நம்ம கேபி முறையில பிரிச்சு வச்சிருக்காங்க. சரி, நம்ம போன வீடியோஸ்ல பார்த்துட்டோம். அதாவது உப நட்சத்திரங்களுக்கு ஆதாரம் பாத்தீங்கன்னா புத்திகள் தான். நம் முன்னோர்கள் புத்திகளோட நிறுத்திக்கலையே, அதாவது ஒரு தசைய ஒன்பது புத்திகளா பிரிச்சதோட நிறுத்திக்கலையே, ஒவ்வொரு கிரகத்தோட புத்தியிலையும் ஒன்பது கிரகங்களுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு புத்தியையும் ஒன்பது அந்தரங்களா பிரிச்சு வச்சிருக்காங்களே. சோ இதை அடிப்படையா வச்சுதான் ஒவ்வொரு கிரகத்தோட உப நட்சத்திரத்திலையும் ஒன்பது கிரகங்களுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி ஒன்பது உப உப நட்சத்திரங்களா நம்ம கேபி முறையில பிரிச்சு வச்சிருக்காங்க. அப்ப உப உப நட்சத்திரங்களுக்கு ஆதாரம் பாத்தீங்கன்னா அந்தரங்கள் தான். ஆக உப உப நட்சத்திரங்களோட அளவுகளுக்கும் ஆதாரம் பாத்தீங்கன்னா அந்தரங்களோட காலம் தான் சார். ஆக்சுவலா அதாவது ஒரு கிரகத்தோட புத்தியில ஒன்பது கிரகங்களின் அந்தர காலங்கள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கோ, எந்த விகிதத்தில் அமைக்கப்பட்டிருக்கோ அதே விகிதத்தில் தான் ஒரு கிரகத்தோட உப நட்சத்திரத்துல வர ஒன்பது கிரகங்களின் உப உப நட்சத்திரங்களின் அளவுகள் அமைக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? உப உப நட்சத்திரங்களோட அளவுகளுக்கு மட்டும் இல்ல சார், உப உப நட்சத்திரங்களோட வரிசைகளுக்கும் அந்தரங்களோட வரிசை தான் ஆதாரமா இருக்கு. அதாவது ஒரு கிரகத்தோட புத்தியில வர ஒன்பது அந்தரங்களின் வரிசை எப்படி அமைக்கப்பட்டிருக்கோ அதே வரிசையில தான் ஒரு கிரகத்தோட உப நட்சத்திரத்துல வர ஒன்பது கிரகங்களின் உப உப நட்சத்திரங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? இப்போ அன்பர்களுக்கு உப உப நட்சத்திரங்கள்லாம் என்ன அப்படிங்கிற ஐடியா கண்டிப்பா கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். உப உப நட்சத்திரங்கள்லாம் என்ன அப்படிங்கறத சிம்பிளா சொல்லணும்னா உப நட்சத்திரங்களோட உட்பிரிவுகள் தான் உப உப நட்சத்திரங்கள். இந்த உப உப நட்சத்திரங்களை ஆங்கிலத்துல எப்படி சொல்லுவாங்கன்னா சப்சப்லாடுன்னு சொல்லுவாங்க. சுருக்கமா டபுள் எஸ் கூட சொல்லலாம். ஓகேவா? சோ உப நட்சத்திரத்தை சப்லாடுன்னு சொல்றோம்னா உப உப நட்சத்திரங்களை சப்சப்லாடுன்னு சொல்லுவோம். சரியா? இது ஷார்ட்டா உப உப நட்சத்திரங்களை டபுள் எஸ் கூட சொல்லலாம் சார், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்ப அடுத்து ஒரு கிரகத்தோட உப நட்சத்திரத்துல வர ஒன்பது கிரகங்களின் உப உப நட்சத்திரங்களோட அளவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கறத ஃபார்முலாவோட டீடைல்டா பார்க்க போறோம். அதாவது ஒரு கிரகத்தோட சப்ல வர ஒன்பது கிரகங்களின் சப்சபை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கறத ஃபார்முலாவோட பார்க்கலாம் வாங்க. இதுக்கு எக்ஸாம்பிளா சூரியனோட உபநட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். சூரியனோட உபநட்சத்திரத்துல ஒன்பது கிரகங்களின் உப உப நட்சத்திர அளவுகள் எவ்வளவு அப்படிங்கறத பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் சூரியனோட உபநட்சத்திரத்துல வர சுக்கிரனோட உப உப நட்சத்திர அளவு என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ சூரியனோட சப்ல சுக்கிரனோட சப் சப் எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இதுக்கு ஃபார்முலா ஒன்று இருக்கு சார், அதான் இங்க ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன் பாருங்க. ஃபார்முலால லெஃப்ட் செக்மெண்ட்டை பாருங்க. லெஃப்ட் செக்மெண்ட்ல நியூமரேட்டர்ல என்ன சார் கொடுத்துருக்கேன்? ஆய்வுக்குரிய கிரகத்தின் உபநட்சத்திர அளவை தற்பரைகள்ல கொடுக்கணும்னு கொடுத்துருக்கேன். அதாவது எந்த கிரகத்தோட உபநட்சத்திரத்துல ஒன்பது சப்சபா கண்டுபிடிக்க போறோமோ அந்த கிரகத்தோட உபநட்சத்திர அளவை இங்க தற்பரைகள்ல மென்ஷன் பண்ணோம். இங்க ஆய்வுக்குரிய கிரகம் எது? சூரியன். அப்ப சூரியனோட உபநட்சத்திர அளவை தற்பரைகள்ல கொடுக்கணும். ஏன் தற்பரைகள்ல கொடுக்கணும்னா சப்சபோட வேல்யூலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியா இருக்கும். ஸோ அதனாலதான் ரொம்ப லோயர் யூனிட்ல வச்சுக்கிறோம். சரியா? விகலைகள்ல கூட வச்சுக்கலாம். பட் விகலைகள்ல வச்சுக்கிட்டீங்கன்னா சில கிரகங்களோட உபநட்சத்திரத்தை சப்சபா பிரிக்கும் போது டெசிமல்ல உங்களுக்கு வந்து வந்துடும், முழு என்ன கிடைக்காது. அதனாலதான் சேஃபர் சைடுக்கு நம்ம தற்பரைகள்ல வச்சுக்கிறோம். சரியா? தேவைப்பட்டா அதுக்கப்புறம் ஹையர் யூனிட்டுக்கு விகலைகள்ல மாத்திக்கலாம். ஓகேவா? இப்ப லெப்ட் செக்மெண்ட்ல டினாமினேட்டர்ல பாருங்க, ஒன்பது கிரகங்களோட மொத்த தசா வருடங்களை கொடுக்கணும்னு கொடுத்துருக்கேன். அதான் நூத்தி இருபது வருடங்கள். இப்ப ஃபார்முலால ரைட் செக்மெண்ட்டை பாருங்க, உப உப நட்சத்திர அளவு கண்டுபிடிக்க வேண்டிய கிரகத்தின் தசா வருடம். அதாவது ஒரு கிரகத்தோட உப நட்சத்திரத்துல எந்த கிரகத்தோட சப்சப கண்டுபிடிக்கணுமோ அந்த கிரகத்தோட தசா வருடத்தை இங்க மென்ஷன் பண்ணோம். இப்ப எக்ஸாம்பிள்ல பாருங்க என்ன கொடுத்திருக்கேன், சூரியனோட உபநட்சத்திரத்துல சுக்கிரனோட சப்சப கண்டுபிடிக்க போறோம். அப்ப சுக்கிரனோட தசா வருடம் என்னவோ அதுதான் இங்க ரைட் செக்மெண்ட்ல ஃபீட் பண்ணோம். ஓகேவா? சோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் சார். அதாவது இந்த ஃபார்முலாவோட லாஜிக்கை நான் இங்க சொல்லல சார். ஏன்னா இந்த ஃபார்முலா எப்படி அமையுது அப்படிங்கிறத உபநட்சத்திரங்களின் அளவுகள் அப்படிங்கிற தலைப்பிலே சொல்லியிருப்பேன். உபநட்சத்திரங்களின் அளவுகள் அப்படிங்கிற தலைப்புல பாத்தீங்கன்னா ஒரு கிரகத்தோட நட்சத்திரத்துல ஒன்பது கிரகங்களின் உபநட்சத்திர அளவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத ஒரு ஃபார்முலாவோட சொல்லியிருப்பேன். அந்த ஃபார்முலால இருக்கிற லாஜிக் தான் சார் இங்கேயும் அப்ளை ஆகும். சேம் லாஜிக் தான். ஓகேவா? அங்க நட்சத்திரத்தை பிரிக்க போறோம் உபநட்சத்திரங்களா, இங்க வந்து உபநட்சத்திரங்களை உப உபநட்சத்திரங்களா பிரிக்க போறோம். அவ்வளவுதான் கான்செப்ட். பட் லாஜிக் வந்து சேம். இந்த ஃபார்முலாவோட லாஜிக்கை தெரிஞ்சுக்கணும்னா தயவு செஞ்சு அந்த உபநட்சத்திரங்களின் அளவுகள் அப்படிங்கிற வீடியோவை பாருங்க சார். ஓகேவா? சரி, ஓகே. இப்ப ஃபார்முலா படி நம்ம வந்து வேல்யூ கண்டுபிடிக்க போறோம். ஓகேவா? சோ இப்ப நமக்கு மூணு விஷயங்கள் தேவை. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன? சூரியனோட உபநட்சத்திர அளவு. அது எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பது கலைகள். ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரியும். பட் இந்த நாற்பது கலைகளை தற்பரைகளா வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த நாற்பது கலைகளை விகலைகளா மாத்தணும்னா அறுபதால பெருக்கணும். நாற்பது இன்ட்டு அறுபது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாறு இருபத்தி நாலு ரெண்டு ஜீரோ. அப்ப ரெண்டாயிரத்தி நானூறு விகலைகள்னு வரும். அகைன் இதை தற்பரைகளா மாத்தணும். அப்ப விகலைகளை தற்பரைகளா மாத்தணும்னா அகைன் அறுபதால பெருக்கணும். அப்ப ரெண்டாயிரத்தி நானூறு அறுபதால பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வரும். அப்ப சூரியனோட உபநட்சத்திர அளவை தர்ப்பரைகள்ல சொல்லணும்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம். ஓகேவா? அடுத்தது சுக்கிரனோட தசா வருடம் பாத்தீங்கன்னா இருபது வருடங்கள். இதை தான் நம்ம ஃபார்முலால ரைட் செக்மெண்ட்ல ஃபீட் பண்ண போறோம். ஓகேவா? அடுத்து ஒன்பது கிரகங்களின் மொத்த தசா வருடங்கள் நூத்தி இருபது வருடங்கள். இது தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேவா? இப்போ ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். என்ன ஆன்சரு? சூரியனோட உபநட்சத்திரத்துல சுக்கிரனோட சப்சப் எவ்வளோ அப்படிங்கிறத தர்ப்பரைகள்ல தெரிஞ்சுக்க போறோம். ஓகேவா? ஸோ வாங்க ஃபார்முலா அப்படி அப்ளை பண்ணுவோம். ஸோ ஃபார்முலால லெஃப்ட் செக்மெண்ட்ல நியூமரேட்டர்ல ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தை ஃபீட் பண்ணோம். டினாமினேட்டர்ல பாத்தீங்கன்னா நூத்தி இருபதை ஃபீட் பண்ணோம். அப்புறம் ரைட் செக்மெண்ட்ல இருபது வரும். ஸோ இதை நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா ஒரு இருபது இருபது, அப்புறம் கீழே பாத்தீங்கன்னா ஆறு இருபது நூத்தி இருபதுன்னு வரும். ஓகேவா? அப்ப ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தை ஆறால வகுக்கணும். ஸோ வகுத்தீங்கன்னா எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம். அது என்ன சார்? தர்ப்பரைகள். ஏன்னா ஃபார்முலால யூனிட் பாத்தீங்கன்னா தர்ப்பரைகள் இருக்கு. அப்ப இந்த ஃபார்முலாவோட ஆன்சர் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் தர்ப்பரைகள். இதை விகலைகளா மாத்திக்கலாமா? மாத்தலாம். இருபத்தி நாலாயிரத்தை அறுபதால வகுத்தீங்கன்னா உங்களுக்கு விகலைகள் அப்படிங்கிற யூனிட்ல வந்துடும். ஸோ இருபத்தி நாலாயிரம் டிவைட் பை அறுபதுன்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு நானூறு விகலைகள் வரும் சார். இப்ப விகலைகளை அகைன் கொஞ்சம் கலைகளா மாத்திக்கலாமா? ஏன்னா இந்த நானூறு விகலைகள்ல ஆறு கலையை வெளியே எடுக்க முடியும். ஆறு கலையை வெளியே எடுத்தீங்கன்னா மீதி ஒரு நாற்பது விகலைகள் இருக்கும். அப்ப சூரியனோட உபநட்சத்திரத்துல சுக்கிரனோட சப்சப் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா ஆறு கலை நாற்பது விகலை. ஸோ அதான் இங்க கொடுத்திருக்கேன் பாருங்க. இப்போ சூரியனோட உபநட்சத்திரத்துல வர மற்ற கிரகங்களோட சப்சப் வேல்யூவை கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சூரியனோட உபநட்சத்திரத்துல ஒன்பது உப உப நட்சத்திரங்களின் வரிசை, அதான் ஒன்பது சப்சபோட வரிசை எப்படி அமையும் அப்படிங்கறத ஒரு பார்வை பார்த்திடலாம். உப உப நட்சத்திரங்களின் வரிசைக்கு எது சார் ஆதாரம்? அந்தரங்களின் வரிசை தான். அதாவது சப்சபோட வரிசைக்கு ஆதாரம் எதுன்னு பாத்தீங்கன்னா அந்தரங்களோட வரிசை தான். இப்ப சூரியனோட உபநட்சத்திரம் நீங்க பேசுறதுனால சூரியனோட புத்தியை போக்கஸ் பண்ணும். அதாவது சூரியனோட புத்தியில ஒன்பது அந்தரங்கள் எந்த வரிசையில வருதுன்னு பார்க்கணும். அந்த வரிசையில தான் சூரியனோட உபநட்சத்திரத்துல வர ஒன்பது உப உப நட்சத்திரங்கள் அமையும். இங்க ஸ்கிரீன்ல பாருங்க, லெப்ட் செக்மெண்ட்ல சூரியனோட புத்தியில ஃபர்ஸ்ட் அந்தரம் எந்த அந்தரமா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனோட அந்தரம் தான் வரும். ஒரு புத்தியில புத்திநாதனோட அந்தரம் தான் ஃபர்ஸ்ட் வரும். அதுக்கப்புறம் நட்சத்திர வரிசையில மற்ற கிரகங்கள் பின்தொடரும். அப்ப இந்த வரிசையில தான் சூரியனோட உபநட்சத்திரங்கள்லயும் ஒன்பது உப உப நட்சத்திரங்கள் அமையும். அப்ப சூரியனோட உபநட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் உப உப நட்சத்திரம், ஃபர்ஸ்ட் சப்சப் எதுன்னு கேட்டீங்கன்னா சூரியன் தான். சூரியனோட உபநட்சத்திரத்துல கடைசி உப உப நட்சத்திரம், கடைசி சப்சப் எதுன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் தான். சோ இப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா லாஜிக் எல்லாமே முன்னாடி நம்ம பார்த்த விஷயங்கள் தான். சோ முன்னாடி வந்து புத்திகளோட வரிசையை வச்சு உபநட்சத்திரங்களோட வரிசையை தீர்மானிச்சோம். இப்ப அந்தரங்களோட வரிசையை வச்சு உப உப நட்சத்திரங்களோட வரிசையை தீர்மானிக்கிறோம். அவ்வளவுதான் சார் கான்செப்ட். ஓகேவா? சூரியனோட உபநட்சத்திரத்துல சுக்கிரனோட சப்சப் எவ்வளோ அப்படிங்கிறத ஃபார்முலா யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம். அது எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஆறு கலை நாற்பது விகலை. சூரியனோட உபநட்சத்திரத்துல கடைசி சப்சப் எதுன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனோட சப்சப் தான். வேல்யூ பாத்தீங்கன்னா ஆறு கலை நாற்பது விகலை. அதான் இங்க ஸ்கிரீன்ல பாட்டம்ல கொடுத்துருக்கேன் பாருங்க. ஓகேவா? சோ இதே போல சூரியனோட உபநட்சத்திரத்துல வர மற்ற கிரகங்களோட சப்சப் வேல்யூவை கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்க போறோம். சேம் ஃபார்முலா தான், அப்படியே அப்ளை பண்ணி ஒவ்வொன்றுக்கும் கொடுத்துட்டேன் பாருங்க. இப்ப சூரியனோட உபநட்சத்திரத்துல சூரியனோட சப்சபோட வேல்யூ எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி இருநூறு தற்பரைகள். ஸோ இதை வந்து விகலைகளா மாத்தினா நூத்தி இருபது விகலைகள்னு வரும். ஸோ இதை அப்படியே கலைகளா மாத்தினா ரெண்டு கலைகள் வரும். சரியா? ஸோ இதே மாதிரியே மற்ற கிரகங்களுக்கு நீங்க பார்த்தாலே புரியும் சார். இதுல எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஜாஸ்தி எதுவுமே இல்லை. ஸோ இதுதான் சார் சூரியனோட உபநட்சத்திரத்துல வர ஒன்பது கிரகங்களோட சப்சப் வேல்யூ. இதை மொத்தமா கூட்டி பாருங்க, சூரியனோட உபநட்சத்திர அளவு கிடைச்சிரும். அதுதான் நாற்பது கலைகள். ஓகேவா? ஸோ இதை பாஸ் பண்ணி வேணாலும் அன்பர்கள் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்த செக்மெண்ட்டுக்கு போயிடலாம். இப்போ அடுத்து என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, சூரியனோட உபநட்சத்திரத்துல வர ஒன்பது கிரகங்களோட சப்சப்பை அதோட ஆர்டர்ல அளவுகளோட நான் வந்து டிஸ்பிளே பண்ணிருக்கேன். ஓகேவா? ஸோ போன வீடியோஸ்ல பார்த்தது தான். அதே ஒரு பாக்ஸ்ல ஒரு உபநட்சத்திரமா நான் வந்து இமேஜின் பண்ணிக்கிட்டேன். அதாவது சூரியனோட உபநட்சத்திரமா இந்த பாக்ஸை இமேஜின் பண்ணி ஒன்பது கிரகங்களோட சப்சப்பை டிஸ்பிளே பண்ணி காமிச்சிருக்கேன். ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதோட கலர்லே வேல்யூவோட கொடுத்துருக்கேன். ஸோ இதை பார்த்தாலே புரியும் சார். இது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்லேயே வர சூரியனோட உபநட்சத்திரத்துக்கு இது பொருந்தும், இந்த ஆர்டர் பொருந்தும். ஓகேவா? ஓகே. இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சூரியனோட உபநட்சத்திரத்தை ராசி மண்டலத்தோட மெர்ஜ் பண்ணி பார்க்க போறோம். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டியை கொடுக்கும். ஓகேவா? இப்ப சூரியனோட நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்துல வர சூரியனோட உபநட்சத்திரம் எப்படி அமையும், எந்த ஆர்டர்ல இருக்கும் அப்படிங்கிறத இப்ப ஒரு ஸ்லைட்ல பாத்திரலாம் சார். ஸோ இப்போ ஸ்கிரீனை பாருங்க. டைட்டில் பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் சூரியனோட உபநட்சத்திரம்னு கொடுத்துருக்கேன். ஸோ ஆக்சுவலா சூரியனோட உபநட்சத்திரம் எல்லா நட்சத்திரங்கள்லயுமே வரும். ஓகேவா? பட் இங்க வந்து கிருத்திகை நட்சத்திரத்துல வர சூரியனோட உபநட்சத்திரத்துல ஒன்பது சப்சப் எப்படி அமையும் அப்படிங்கிறத இங்க கொடுத்துருக்கேன். இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா சார் லெஃப்ட் செக்மெண்ட்ல அந்த சூரியனோட உபநட்சத்திரத்துல ஒன்பது சப்சபோட வேல்யூவை கொடுத்துட்டேன். ஸோ அதான் போன ஸ்லைட்ல பார்த்தது. ரைட் செக்மெண்ட்ல பாத்தீங்கன்னா ராசி மண்டலத்துல ஒவ்வொரு சப்சபும் எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுது. அதாவது சார் இந்த அளவு இருக்கு பாத்தீங்களா, இது வந்து மேச ராசிக்கும் பொருந்தும், ஒட்டுமொத்த ராசி மண்டலத்துக்கும் இது பொருந்தும். ஓகேவா? ஸோ அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப கிருத்திகை நட்சத்திரத்துல சூரியனோட உபநட்சத்திரத்துல சூரியனோட உப உப நட்சத்திரம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கலைகள் தான் சூரியனோட உப உப நட்சத்திரம். அது எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தாறு பாகை நாற்பது கலைகள்ல ஆரம்பிக்குது. ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது மேச ராசியில இருபத்தாறு பாகை நாற்பது கலைகள்ல தான் ஆரம்பிக்குது. கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த ராசி மண்டலத்தை எடுத்துக்கிட்டாலும் இருபத்தாறு பாகை நாற்பது கலைகள்ல தான் ஆரம்பிக்குது. அப்ப அங்கதான் சூரியனோட உபநட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகும், அதுல சூரியனோட உப உப நட்சத்திரமும் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? அப்ப இருபத்தாறு நாற்பதோட ரெண்டு கலைகளை கூட்டினீங்கன்னா இருபத்தாறு நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு வரும். அதாவது இருபத்தாறு பாகை நாற்பது கலையிலிருந்து இருபத்தாறு பாகை நாற்பத்தி ரெண்டு கலை வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்துல வர சூரியனோட உபநட்சத்திரத்துல சூரியனோட உப உப நட்சத்திர கோட்டா. சூரியனோட உபநட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் சப்சப் சூரியனோடதுன்னா ரெண்டாவது சப்சப் சந்திரனோடது. சூரியனோட சப்சப் முடிகிற இடத்துலதான் சந்திரனோட சப்சப் ஸ்டார்ட் ஆகும். சந்திரனோட சப்சப் கோட்டா எவ்வளவு சார்? மூணு கலை இருபது விகலை. சந்திரனோட சப்சப் எங்க ஸ்டார்ட் ஆகுது? இருபத்தாறு பாகை நாற்பத்தி ரெண்டு கலையில ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இதோட மூணு கலை இருபது விகலையை கூட்டினா சந்திரனோட சப்சப் முடிகிற இடம் கிடைச்சிரும். எவ்வளவு சார் வரும்? இருபத்தாறு பாகை நாற்பத்தி ரெண்டு கலையோட மூணு கலை இருபது விகலையை கூட்டினா இருபத்தாறு பாகை நாற்பத்தஞ்சு கலை இருபது விகலைன்னு வரும். அப்ப கிருத்திகை நட்சத்திரத்துல சூரியனோட உபநட்சத்திரத்துல வர சந்திரனோட உப நட்சத்திரம் எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா மேச ராசியில இல்லைன்னா ஒட்டுமொத்த ராசி மண்டலத்துல இருபத்தாறு பாகை நாற்பத்தி ரெண்டு கலையில ஸ்டார்ட் ஆகுது, இருபத்தாறு பாகை நாற்பத்தஞ்சு கலை இருபது விகலையில முடியுது. ஓகேவா? இப்போ ஒரு ஜாதகத்தை பாக்குறீங்க சார், ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா மேச ராசியில இருபத்தாறு பாகை நாற்பத்தொரு கலையில இருக்கு. நல்லா கவனிக்கணும், ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் மேச ராசியில இருபத்தாறு பாகை நாற்பத்தொரு கலையில இருக்கு. அப்ப இந்த கிரகத்தோட இருப்பிடத்தை எப்படி சொல்லலாம்? கிருத்திகை நட்சத்திரத்துல சூரியனோட உப நட்சத்திரத்துல வர சூரியனோட உப உப நட்சத்திரத்துல இருக்கு. ஓகேவா? இதுவே ஒரு பிளானட் மேச ராசியில இருபத்தாறு பாகை நாற்பத்தி மூணு கலையில இருக்கு. ஓகேவா? இந்த கிரகத்தோட இருப்பிடத்தை எப்படி சொல்லுவீங்க?
கிருத்திகை நட்சத்திரத்துல வர சூரியனோட உபநட்சத்திரத்துல சந்திரனோட உப உப நட்சத்திரத்துல இருக்கு. பாருங்க, ஜஸ்ட் ரெண்டு கலைகள் தான் டிஃபரன்ஸ். ஆனா பாருங்க, உப உப நட்சத்திரம் மாறி போயிடுச்சு ஒரு கிரகத்தோட நிலையில. சோ இவ்வளவு அக்யூரேட்டா கிரகங்களின் நிலைகளை நம்ம எடுக்க முடியும் சார் கேபி முறையில. ஓகேவா? அவ்வளோ அக்யூரேட்டான மெத்தட். ஓகேவா? சோ இப்போ உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல வர சூரியனோட உப நட்சத்திரத்துல வர ஒன்பது கிரகங்களின் உப உப நட்சத்திரங்களோட அளவுகள் எங்க ஆரம்பிக்குது, எங்க முடியுது அப்படிங்கறத டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ இதை பார்த்தாலே புரியும், செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரியா இருக்கும். ஸோ இப்போ அன்பர்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நம்புறேன்.
ஸோ போன வீடியோ மாதிரி இந்த வீடியோவையும் ஸ்லைட்ஸை வச்சு பேக்ரவுண்ட் வாய்ஸில் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருந்தேன். இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஸோ ஏற்கனவே பண்ணியிருக்கேன், பட் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ரெண்டு வீடியோஸ் பண்ணியிருக்கேன். இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, போர்டில் எடுக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நீங்கள் பதிவு பண்ண நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா இன்னும் நிறைய பேருக்கு இது பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.